மகளை நினச்சி ஃபீல் பண்ணுற பாக்கியா விவாகரத்தில் கண்டிஷன் போட்ட இனியா, இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிதிஷ் சுதாகர் மூலியமாக தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோபியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது இனியா சொன்னது என்ன அப்படின்னா, சட்டப்படி நான் அவருடைய மனைவியாக இருக்கிற வரைக்கும் என்னை அவர் தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். நிதிஷ் கேரக்டர் பற்றி எனக்கு தெரியும், எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறோமோ அதை தான் அவர் பண்ணுவார். அதனால என்கிட்ட பேச வேணான்னு சொல்லி யார் சொன்னாலுமே அதை கேட்காம அவர் தொடர்ந்து என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். இதுக்கு ஒரே வழி நான் விவாகரத்து வாங்கினாதான் அது முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இது விஷயமா செழியன், பாக்கியா, கோபி, இனியா லாயரை பார்த்து பேசுகிறாங்க. லாயரும் அவங்களுடைய பழைய விஷயங்கள் எல்லாமே எஃப்ஐஆர் போட்டு இருக்கிறதுனால ஈஸியாக அதை வச்சு நம்ம ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விவாகரத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இனியாவோட விவகாரத்தில் எனக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி என்னோட அம்மா அவங்க கேட்ட வரதட்சணையாக ரெண்டு ஹோட்டலை கொடுத்துட்டாங்க. அதனால் மறுபடியும் எங்களுக்கு அந்த ஹோட்டலை வாங்கி கொடுக்கணும், அத்தோட கல்யாண செலவுக்காக செலவு செஞ்ச பணத்தையும் அவங்க திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இனியா பார்த்தீங்கன்னா விவாகரத்தோட சேர்த்து ஒரு சில கண்டிஷனையும் சொல்லிடுறாங்க. உடனே லாயர் அதையும் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா இனியாவோட வாழ்க்கையை நினச்சி பாக்கியா செல்வி கிட்ட ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இனியா அம்மாவை சமாதானம் பண்ணுறதுக்காக ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஆனால் பாக்கியா வெளியே போயிருக்கிறதுனால ஆகாஷ் அங்கே எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா செல்வி இனியாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இனியா தனியாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே ஆகாஷ் இனியாவை பார்த்து பேசுகிறாரு. அப்போது இனியா மனசில் இருக்கிற கஷ்டத்தை யார்கிட்டையுமே சொல்ல முடியாமல் தவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படுற கஷ்டத்தை ஆகாஷ் கிட்ட ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் நிதிஷ் வந்து இவங்க ரெண்டு பேருமே பேசுகிறத பார்த்துடுறாரு. உடனே பிரச்சனை பண்ணி இனியாவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் அந்த நேரத்தில் பாக்கியா அங்கே வந்து நிதிஷை தடுத்து நிறுத்தி இனியாவை காப்பாற்றிடுறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அண்ட் இனியாவுக்கு விவாகரத்து ஈஸியாக கிடச்சிருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.